இந்த காலத்தில் தானே மாப்பிள்ளையெல்லாம் கூட போகிறது. அந்த காலத்துலலாம் பெரியவங்க போய் பார்த்து, டேய் இதாண்டா பொண்ணு, இது கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த ஊரில் பார்த்துருக்கேன் அப்படின்னா சரிப்பா, அப்பா அம்மா சொன்னால் சரி, பெரியவங்க சொன்னால் சரி. அதே மாதிரி பொண்ணு அப்படி தான். இப்போ அப்படி இல்லை, பார்த்து அப்புறம் கொஞ்சம் நேரம் அவளை பேச சொல்லி அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறது. இப்போ பொண்ணு பார்க்க போயிருக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. போனவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணைத்தான் கட்டிக்குவேன்னு எங்கள் பையன் ஒத்த காலிலே நிற்கிறான். உங்கள் பொண்ணைத்தான் கட்டினா உங்கள் பொண்ணைத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறான், ஒரே பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு சந்தோஷம்.
கட்டிக்குவேன்னு ஒத்த கால் நிற்கிறார்.
ஆகா, நம்ம பொண்ணு மேலே இவ்வளோ பிரியமாக இருக்கான்னா அவன் நல்லா நம்மளை பொண்ணை பார்த்துக்குவான்னு சொல்லி. அப்போ பொண்ணு வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, உங்கள் பையன் மேலே எங்கள் பொண்ணுக்கு ஒரு கண்ணு தான், உங்கள் பையன் மேலே.
எங்க பொண்ணுக்கு ஒரு கண்ணு தான்.
அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம பையனே அந்த பிள்ளை பார்த்துருக்கும் போல இருக்கு, பிரியமாக இருக்கும் போல இருக்கு, கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லி கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கோ. ஐயர் சொல்லுவார், கேட்டிருக்கீங்களா?
ம்.
சும்மா சொல்ல மாட்டார், வேற மாதிரி சொல்லுவார். நல்ல நேரம் போக போது மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிள்ளைய
முகூர்த்த நேரம் முடிய போகுதுன்னு அர்த்தம்.
இந்த பிள்ளைய கட்டினான்னா அவனுக்கு நல்ல நேரம் போக போகுது, நல்ல நேரம் போக போகுது, மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ.
அப்ப ஏன் கட்டுறீங்க? அப்புறம் ஏங்க கட்டுறதுக்கு துடிக்கிறீங்க?
மறைமுகமா சொல்லுவார். ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் சரியில்லைன்னா நல்ல நேரம் போச்சுன்னு அர்த்தம்.
ஆ. ம்.
பொண்ணுன்னா மாப்பிள்ளை கெட்டவனா இருந்தான்னு வச்சுங்க, பொண்ணுக்கு நல்ல நேரம் போச்சுன்னு அர்த்தம்.
பொண்ணு கெட்டவளா இருந்தால் மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் போச்சுன்னு அர்த்தம்.
அதைத்தான் மறைமுகமா. இப்போ மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர்றாங்க, வந்தால் அவருக்கு ஒரு கால் தான் இருக்கு, ஒரு காலே இல்லை. பொண்ணு வீட்டுக்காரன் பூரா குய்யின்னு எந்திரிச்சிட்டான், பாடுறா கல்யாணத்தை.
சரி.
ஏண்டா எவ்வளோ பெரிய பொய்யை நீங்கள் மறைச்சு மாப்பிள்ளைக்கு ஒரு கால் தான் இருந்திருக்கு, பொண்ணு பார்க்க வந்தீங்களே சொன்னீங்களாடாத அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்க சொன்னாங்க. என்னையா சொன்னீங்க? உங்கள் பொண்ணை தான் கட்டிக்குவேன்னு எங்கள் பையன் ஒத்த கால்லேயே நிற்கிறான். அப்போ ஒரு கால் தான் அவனுக்கு,
ஓ
ஒரே காலில் ஒத்த கால்லே தான் உன் பிள்ளைய கட்டினா கட்டுவேன்னு சொல்லி நிற்கிறான். அப்போ கூடியிருந்தவங்கெல்லாம் பெரியவங்க பார்த்து, சரிப்பா பூர்ண கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டாம், கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு மாப்பிள்ளைய உட்கார வச்சாச்சு. பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு பொண்ணு அழைச்சிட்டு வராங்க. பொண்ணு வருது, பொண்ணுக்கு ஒரு கண்ணு தான் இருக்குது, ஒரு கண்ணே இல்லை.
சரி.
மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பூரா குய்யின்னு எந்திரிச்சிட்டான்.
ம்.
ஏண்டா நீங்கள் மட்டும் யோக்கியமாடா, ஏண்டா பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பொண்ணுக்கு ஒரு கண்ணு தான் இருந்திருக்கு, அதை சொன்னீங்களடா? நாங்களும் சொன்னோம்ங்கிறாங்க பொண்ணு. என்னையா சொன்னீங்க? உங்கள் பையன் மேலே எங்கள் பொண்ணுக்கு ஒரு கண்ணு. அப்போ இது பொய்யா உண்மையா?
உண்மையாக தான் இருக்கும். ஆனால் வேற மாதிரி நினச்சிட்டாங்க, அது பழமொழிக்குள்ளது அப்படின்னு நினச்சிட்டாங்க.
இருக்கும்னு இல்லை
ஆனால் உண்மையாலுமே அவனுக்கு காலும் இல்லை இவளுக்கு கண்ணும் இல்லைங்கிறது பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கு.
இவங்க சொல் அப்ப பொய் தான், ஆனா பொய் இல்லை.
ஆவேசமாயிருக்காங்க. ம் ம் ம்.
ஏன் தெரியுமா? அதனால் ஒரு நன்மை நடக்குது.
சரி
ஏன்னா இவரும் மாற்றுத்திறனாளி, அந்த பொண்ணு மாற்றுத்திறனாளி, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும். இவர்கிட்ட இருக்கிற குறைய அந்த பொண்ணு பார்க்காது, அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற குறைய இவர் பார்க்க மாட்டாரு.
சரி.
அவங்க இல்லறம் சிறக்கும். அதைத்தான் சொல்றாரு, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமனின். இப்போ காட்டுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, நான் மான்குட்டியை தேடி வந்திருக்கேன்.
ம்.
இந்த மான்குட்டியை நான் பிடிச்சிடுறேன். பிடிக்கிறனால எனக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது.
மான்குட்டியை பிடிக்கிறதுனால என்ன நல்லது நடக்க போகுது உங்களுக்கு?
மான்குட்டிக்கு நல்லது நடக்குது.
மான்குட்டிக்கு தான் என்ன நல்லது நடக்குது?
இந்த குட்டிக்கு என்ன குறை? நல்ல அழகு.
அது சுதந்திரமா அழகா சுத்தி திரிஞ்சு மேய்ஞ்சிட்டு இருக்குது. அதை போய் பிடிச்சி நீங்க வந்து உங்களோட புடிப்புல வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க?
சுதந்திரம்னாங்க.
ம்
இப்ப காட்டுல சிங்கம் வேட்டையாடிரும், புலி வேட்டையாடிரும், சிறுத்தை வேட்டையாடிரும், நரி கூட வேட்டையாடிரும், சென்னாய் வேட்டையாடிரும்.
சரி, ம் ம்
எதை?
விலங்குகளை.
மான்குட்டிய.
ம்
ஆனால் ஏன் பாதுகாப்புல இருந்துச்சுன்னா யாராவது கிட்டத்துல வர முடியுமா?
நீங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க? வேட்டையாடுறதுக்கு வந்திருக்கீங்க தானே?
இல்லை இல்லை, நான் வேட்டையாடுறதுன்னா கண்டதெல்லாம் அடிக்கிறதுக்கு பேர் தான் வேட்டை.
சரி,
இப்போ முயல் வேட்டைக்குன்னு போகிறோம்.
இப்ப இத்தனை விலங்குகளும் மான வேட்டையாடி இருந்தான்னு சொன்னீங்க, அப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, உடு உடும்பு கிடைச்சாலும் அடிப்போம், கீரி கிடைச்சாலும் அடிப்போம், சமயத்தில் எலி கிடைச்சாலும் அடிப்போம்.
ஓ ம்
அது பேர் வேட்டை. இது அப்படி இல்லை. எனக்கு சொந்தமான மான்குட்டி இங்கே இருக்குது, இதை பிடிச்சிட்டு போகிறதுக்கு உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு, ஏன்னா இடம் உங்களுது, குட்டி எனக்கு சொந்தமானது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு
இப்படிதான் ஒரு சலவை தொழிலாளி கழுதையை வச்சு பொழப்பத்தான் நடத்திட்டு இருக்கார்.
ம் ம்
மூட்டை பொதி மூட்டை சுமக்கிற கழுதை ஒரு நாள் துவைக்க போற இடத்துல என்ன பண்ணிருச்சு, தண்ணியில வந்து வழுக்கி விழுந்து காலில் வந்து அடிபட்டுருச்சு. இதனால நம்மளுக்கு எந்த ஒரு உபயோகமும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்ச அந்த சலவை தொழிலாளி என்ன பண்ணிட்டாருன்னா, இனி நம்மளுக்கு இது வேண்டான்னு தண்ணிக்குள்ளேயே விட்டுட்டு போயிட்டாரு. அந்த வழியா ஒரு எண்ணெய்க்காரன்னு வர்றாரு. அந்த எண்ணெய்க்காரன் அந்த கழுதையை பார்த்து பாவப்பட்டுட்டாரு. ஐயோ கடவுளே, இப்படி பாவமா கால் உடஞ்ச நிலமையில அவங்க முதலாளி விட்டுட்டு போயிருக்காங்க, நம்ம அதை காப்பாத்தலான்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்த எண்ணெயும் அவர் போட்டிருந்த துண்டையும் நினைச்சு அந்த எண்ணெயை வந்து காலில் கட்டிட்டாரு. எண்ணெய் கட்டு கட்டி விட்டு போயிட்டாரு. சரி எப்படியாவது பொழைச்சு போட்டோன்னு. இந்த கழுதை சும்மா இருக்கலாம்ல, எண்ணெய் கட்டு கட்டியாச்சுன்னா அது சரியாகிற வரைக்கும் என்ன பண்ணணும், சும்மா இருக்கணும். ஒரு சுடுகாடு பட்டா போகுது. அந்த சுடுகாட்டு பக்கம் போயிருந்தோ ஒரு பணம் எரிஞ்சிட்டு இருக்குது. அதுல போய் என்ன பண்ணிருச்சு, அந்த சாம்பல்ல போய் அப்படியே என்ன பண்ணிருச்சுன்னா புரண்டுருச்சு. புரண்டது என்ன ஆயிருச்சுன்னா காலில் வந்து தீ பிடிச்சிருச்சு. அந்த தீயை வந்து ஆறறிவு மனிதனான நம்மளுக்கு தானே அணைக்கணுங்கிறது தெரியும். என்ன பண்றதுன்னு தெரியாம துள்ளி குதிச்சு அந்த தீயோட ஓடுது நெருப்போட. எங்க? சோளக்காட்டுக்குள்ள. அந்த சோளக்காட்டுக்குள்ள போய் இது வலி வலி தாங்க முடியாம புரண்டுருச்சு பார்த்துக்கோங்க. புரண்டது என்ன ஆயிடுச்சு, அந்த சோளக்காடு பூரா தீ பிடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் அதோட தோட்டம், அந்த முதலாளியோட தோட்டம். ஐயோ என்னடா இது இவ்வளோ தீ பிடிச்சிருச்சேன்னு ஊர்க்காரவங்க போய் அந்த உரிமையாளர்கிட்ட போய் சொல்றாங்க. சொல்லும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆ
கதை சொல்லுங்க. ஆனால் அந்த என்னடா அது இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்கள டான்னு சொல்கிறதெல்லாம் சாடையாக நீங்கள் சொல்ல, நான் இதை கவனிக்காமல் இருந்தேன்னா பார்க்குறவங்க என்ன நினைப்பான்னா, அவர் இவ்வளோ நேரம் பேசினாரு, டீன்னு ஏதாவது சொன்னாரா, இல்லை சாடையா ஏதாவது சொன்னாரா, இந்த அம்மா என்னடா இது
நான் பொதுவான கதையை தானேங்க சொல்றேன். நான் கதையில என்ன வருதோ அதை தானேங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அப்படின்னு சொல்லுதே.
உங்களுக்கு என்ன குத்துதா கொடையுதா?
இல்லை குத்தலை குடையில இந்த என்னடா என்னடா அதுன்னு சொன்னீங்களா இல்லையா?
நீங்க கதையை கதையா கேட்கணும். நீங்க ஏன் வேற மாதிரி யோசிக்கிறீங்க? இல்லை நான் உங்களை சொல்லலை, கதையில சொன்னேன்.
ரெண்டு பேர் நிற்கிறோம்.
சரி,
இப்போ இந்த இடத்துல நான் டீன்னு சொன்னால் யாரை குறிக்கும்?
வள்ளியம்மாவை தான் குறிக்கும்.
டான்னு சொன்னால் யாரை குடிக்கும்?
வேடு வரதான் குடிக்கும்.
ஏங்க இப்படி ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
அப்படி நீங்க வே வள்ளியம்மாளை தரக்குறவா எது எதிர்பார்த்துறாதீங்க.
ஏத்தி விடல. இங்க பாருங்க, நான் கவனி
எங்க எங்க திணைப்பணத்துக்கு தேடி வந்திருக்கிறவர் அவர் எல்லாம் நான் தரக்குறவால பேச மாட்டேன். அவர் பேசுறத பொறுத்து நான் எப்படி பேசணுங்கிறது இப்ப வரைக்கும்.
இல்லை, நீங்க தான் பேசிதான் பாருங்களே.
ஏன் நீங்க உங்க வேலையை பாருங்களேன்.
எப்பவுமே கொங்கு நாட்டுல இருக்கிறவங்க தவறா யாரையும் பேசவே மாட்டாங்க.
ஆ பாருங்க எப்படின்னு.
எதிரி வந்தா கூட ஏனுங்க வாங்க,
வாங்க போங்க தான் இந்த பசங்களை பார்த்தா கூட ஏனுங்க வாங்க அப்படின்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். அவ்வளோ மரியாதை தெரிஞ்ச கொங்கு தமிழர்கள் நாங்கள்.
அது அது மட்டும் முக்கியம் இல்ல பாப்பா, அது மட்டும் முக்கியம் இல்ல பாப்பா, உண்மையை பேசணும்.
அதனால அவர் அப்படியெல்லாம் நான் சொல்லலை, கதையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சொல்லுங்க. ம், உண்மையதாங்க பேசிட்டு இருக்கிறேன்.
நான் மரியாதையா பேசுறேங்கிறதுக்காக உண்மையை மூடி மறைக்கிறதுனால அதனால ஒரு மரியாதை ஏற்பட்டுருமானா அது ஏற்படாது.
நான் உண்மையை தான் பேசுறேன், முழுசாதான் கேளுங்களேன்.
சரி, சோளக்காடு பிடிச்சி எரியுது.
ஆமா, நல்லா பத்திக்கிட்டு எரியுது, அப்படி என் வயிறு எரியற மாதிரி பசிங்க.
சரி, ஐயா
ஆமா, அந்த மாதிரி எரியும் போது என்ன பண்ணிட்டாங்க, தீ பிடிச்சதை பார்த்துட்டாங்க, உரிமையாளர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க.
எனக்கு குளிருது. ம் ம்
அப்போ ஐயோ நம்ம காடு பத்திட்டு எரியுதான்னு வராங்க. வந்து என்ன பண்ணிட்டார், யாருனால அந்த காடு எரிஞ்சதுன்னு தெரிய வந்தது. யாருனால காடு எரிஞ்சது?
கழுதனால.
கழுதனால.
ம்
கழுதைய வந்து பஞ்சாயத்துக்கு கூப்பிட முடியுமா?
கழுதையை கூப்பிட முடியாது.
அது வந்து பொறுப்பு இல்லை. ஏன்னா எண்ணெய் கட்டு யார் கட்டினது?
என்ன வியாபாரி?
எண்ணெய் வியாபாரி. அப்ப அந்த எண்ணெய் வியாபாரியை கூப்பிட்டுட்டு வந்து பஞ்சாயத்துல வச்சா அது செல்லுபடி ஆகுமா?
என்ன வியாபாரி வந்து நெருப்பா வச்சாரு, என்ன கிட்ட தானே போட்டார்.
எண்ணெய் கட்டு போட்டாரு, அப்ப அவரும் பொறுப்பு இல்லை.
ம் ம்
முதலாளியத்தான் கூட்டிட்டு வந்து, ஏப்பா இது உன் கழுதை தானே, என்னோட தோட்டத்தை பூரா எரிச்சிருச்சு, அதனால வந்து நீங்க தான் எங்களுக்கு நஷ்டீடு கொடுக்கணும்னு கேட்க முடியுமா?
அவர் தான் அந்த கழுதை கால் உடைஞ்ச கழுதை இனிமேல் ஆகாதுன்னு விட்டு போயிட்டாரு.
கால் உடைஞ்ச கழுதைன்னு விட்டுட்டு போயிட்டார்ல.
ம்
அப்ப தப்பு யார் மேல இருக்குது?
கழுதை மேலதான்.
எப்படி கழுதை மேலங்கிறீங்க? யார் மேல இருக்குது?
ஓ, என்னக்காரர் மேலதான் ஐயா சொல்றாரு.
யார் மேலங்க இருக்குது? எண்ணக்கார் மேல எப்படிங்க இருக்கும்?
பாவம்னு இறக்கப்பட்டு ஒரு கட்டை போட்டு விட்டது தப்பா? இந்த நெருப்பு வச்சு புகஞ்சு இருந்துச்சு பார்த்தீங்களா, நெருப்பு அணைக்காம விட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா?
பணத்து மேல எதுவும் சொல்ல முடியுமா? பழி எரிஞ்சுக்கிட்டு இருந்த பணத்து மேல சொல்ல முடியுமா?
ஓ, அது நின்று
இல்ல எண்ணக்கார் மேல சொல்ல முடியுமா? இல்ல கழுதைக்கு உரிமையாளர் மேல சொல்ல முடியுமா? இல்ல கழுதையத்தான் சொல்ல முடியுமா?
சோளக்காடு நல்லா வேலி போட்டிருந்தா கழுதை உள்ள போயிருக்காது.
போயிருக்காதுல்ல.
ஆ தோட்டத்துக்காரர் மேலதான்.
அப்ப தப்பு யார் மேல? பஞ்சாயத்து யார் கூட்டினானா அவன் மேல.
ஆ
ஆமா, எங்க காட்டை பாத்தீங்களா? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கம்பு வேலி போட்டிருக்கோம், ஒத்தையடி பாதை. உங்க மானு வந்திருக்குன்னா அதை எப்படி நாங்க வந்து நம்ப முடியும்?
நீங்க வேலி போட்டு, அவர் வேலி போட்டிருந்தா கழுதை உள்ள போயிருக்காது. நீங்க வேலியை ஒழுங்கா போட்டிருந்தீங்கன்னா என்கிட்ட உள்ள.
நாங்க வேலியை ஒழுங்கா தான் போட்டிருக்கோம். உங்க மானு எது வழியா தாவி வந்துச்சா, பறந்து வந்துச்சா, துள்ளி வந்துச்சான்னு சொல்லுங்க. காட்டுக்குள்ள வந்த மான தப்ப விட்டு, காட்டுக்குள்ள வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வேடுவரு வெக்கங்கெட்டு. காட்டுக்குள்ள வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வேடுவரு வெக்கங்கெட்டு. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. காட்டுக்குள்ள மாடு காட்டுக்குள்ள
ஓஹோ ஓஹோ,
காட்டுக்குள்ள வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வேடுவரு வெக்கங்கட்டு. காட்டுக்குள்ள வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வேடுவரு வெக்கங்கட்டு. வில்லிருந்தும் அம்பிருந்தும் துப்பில்லையா மான பிடிக்க உங்களுக்கு தெம்பில்லையா. வில்லிருந்தும் அம்பிருந்தும் துப்பில்லையா மான பிடிக்க உங்களுக்கு தெம்பில்லையா.
இருங்க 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 இருங்க.
துப்பு இல்லையா?
உங்க பாட்டில் பிழை உள்ளது.
துப்பு இல்லையா?
ஏன்னா அப்பப்ப பிழையை சுட்டி காட்டலன்னா அந்த பிழை இன்னும் அதிகமாயிட்டே போயிடும்.
அப்புறம் நானும் சுட்டி காமிப்பேன். சரி, முதல் சந்திப்புன்னு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிறேன்.
சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
நீங்க பேசுங்க.
என்னுடைய பேச்சில்
இப்ப இதுல என்ன உங்களுக்கு பிழை இருக்கு? என்ன பிழைய நீங்க பாத்துட்டீங்க அதை சொல்லுங்க.
வில்லிருந்தும் அம்பிருந்தும்
வேடுவருக்கு வள்ளியம்மா துப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருங்க.
என்கிட்ட வில்லு எந்த இடத்துல இருக்கு நீங்க பாத்தீங்க சொல்லுங்க. நான் கூட நான் நான் உங்கள்கிட்ட வில்லு இருக்கு அம்பு இருக்கு நான் சொல்றேன்.
இப்ப நீங்க கொண்டுட்டு வரல, எங்க இருக்கு?
வேல்விழிய எப்படி பிடிச்ச மாத்தீங்களா?
வில்லினை ஒத்த புருவம், வில்லை ஒத்த புருவம், வேலினை பார்வை அம்பு போல.
நீங்க பேசாம வந்து நில்லுங்கிறேன்.
ஆமா,
அதனாலதான் ஒரு பாட்டுல போட்டாங்க,
புருவம் ஒரு வில்லாக கணையாக
பார்வை ஒரு கணையாக. அப்போ உங்கள்கிட்ட வில்லு இருக்கு அம்பு இருக்கு.
இருக்கு.
நீங்க வில்லு இருந்து அம்பு, இது அம்புன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான்
நீங்க யாருன்னு சொன்னீங்க முதல்ல.
நீங்க உங்களுக்கு யாரு?
நீங்க யாரு?
நான் வேடுவன், கந்த வேடன்.
வேடுவன், கந்த வேடுவன்.
நீங்க யாரு?
வேடவர் அப்படின்னு சொன்னா என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் இருக்கும்?
ம், அது வேட்டைக்கு போகும்போது தான் நான் நான்
அது எனக்கு தேவையில்லை. இப்ப மானை பிடிக்கிறதுக்கு நீங்க வேட்டைக்கு வந்திருக்கீங்களா இல்ல சும்மா பொழுதுபோக்குக்கு வந்திருக்கீங்களா?
உங்களுக்கு அது தேவையில்லைங்க மாதிரி எனக்கு இது தேவையில்லை.
ஆ, எது தேவையில்லை?
இப்போ கையில் நீங்கள்
வேடுவர் அப்படின்னா என்ன?
பொதுவாக கை தட்டு கை தட்டாத
மூக்கறுத்து கையில கொடுத்துருவேன். வேடுவர் அப்படின்னா என்னென்ன வேலை இருக்குமோ அதைத்தான் நாங்க சொல்ல முடியும். இல்ல இந்த இந்த வில்லவும் அம்பை வச்சு என்ன பண்ணுவீங்க?
ஏங்க, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஏன் மூஞ்சில இருக்கிறத சரி கேளுங்க.
மிருதங்காரரு கல்யாணத்துக்கு போகிறான்னு வச்சுங்க,
சரி,
வேற ஒருத்தர் கல்யாணம் சொல்லியிருக்காரு, மிருதங்கம் வாசிக்க போல. இவர் கல்யாணத்துக்கு மொய் வைக்க அங்கே போகும்போது மிருதங்கத்தை தூக்கிட்டே போவாரா? அண்ணன் வந்து ஹார்மோனியம் வாசிக்கிறாரு பெரிய அண்ணன், அவர் வந்து சந்தைக்கு போகும்போது ஹார்மோனியம் தூக்கிட்டே போவாரா? யார் யார் என்ன வேலைக்கு போகிறாலோ போகிறதுக்கு தகுந்தா தானே கொண்டு போவாங்க. நான் வந்து இருக்கிறது இந்த குட்டியை அடிக்காம அழுங்காம குலுங்காம காயப்படுத்தாம, மனதையும் காயப்படுத்தக்கூடாது உடம்ப காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் வந்திருக்கேன். நீங்க வில்லிருந்தும் அம்பு இருந்தும்னு நீங்க சொல்ற
இப்போ இப்போ உங்ககிட்ட இருந்தே நான் சொல்றேன். இப்போ மிருதங்காரர் ஒரு திருமணத்துக்கு போறாரு, இதெல்லாம் தூக்கிட்டு போக முடியுமான்னு கேட்டீங்க.
ம் தூக்கிட்டு போக வேண்டியது இல்லை.
தூக்கிட்டு போகலைனால அவருக்கான உரிமை இங்க இருக்குதுல்ல. உரிமையானது என்ன? மிருதங்கங்கிறத அவர் வச்சிருக்கிறாருல. வேடுவர்னா உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நீங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க நான் பாடுறேன்னா, நீங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க நான் பாடுறேன்னா.
சபா சரியான கே ஆ
வில்லிருந்தும் அம்பிருந்தும் துப்பில்லையா மன புட்டிக்க உங்களுக்கு தெம்பில்லையா.
ஆ
போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. காட்டுக்குள்ள மானு காட்டுக்குள்ள. இவ்வளவு லொல்லு பேசுறீங்கல்ல, லொல்லு பேசுறீங்கல்ல, மூக்குக்கு கீழே ஒரு ஆம்பளைக்கு என்ன இருக்கணும்?
ஏதோ குசியா கிளம்பணும். மீச இருக்கணும்.
மூ மூக்கு கீழே வாய் இருக்கணும்.
மீசை இருக்கணும்ல.
மீ
வாய்க்கும் மூக்குக்கும் நடுவுல என்ன இருக்கணும்?
மீசனால என்ன லாபம் சொல்லுங்க?
சரி, ஏன் மீஸ் சரி மீசை என்ன லாபம் இல்லை, ஏன் வரைஞ்சிட்டு வந்திருக்கீங்க?
இப்போ மூ மூக்கு இருக்குது மூச்சு விடுறோம், காது இருக்குது கேட்குறோம், வாய் இருக்குது சாப்பிட்றோம், கை இருக்குது எடுக்கிறோம், கால் இருக்குது ஓடுறோம்.
ம் சரி, ஆ சரி.
மீசை வச்சு என்ன பண்ண போறோம் சொல்லுங்க?
ஒரு ஆண் மகனுக்கு அழகே அந்த மீசை தான். அதவே எடுத்துட்டு வந்து நிக்கிறாரு, என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
அதை எடுத்தா தான் ஐயாயிரம் ரூபா. அந்த மசர் இருந்தா வேற எந்த மசருக்கும் பிரயோசனம் இல்லை.
மீச வச்ச ஆம்பளையா நிப்பவரே மான கண்டாலும் கொடுக்க முடியாதுங்க. மீச வச்ச ஆம்பளையா நிப்பவரே மான கண்டாலும் கொடுக்க முடியாதுங்க. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. காட்டுக்குள்ள மானு காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வேடுவரு வெக்கங்கெட்டு. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. போங்க போங்க வேடுவரே நீங்க போய் தான் பாருங்க சீக்கிரமே. அதனால பக்கத்து காட்டுல தொலைச்சிட்டு என் காட்டுல வந்து தேடுறது வந்து தப்பு. என் காட்டுல வரலன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு. தேவையில்லாத பச்சிகள் எல்லாம் பறந்துகிட்டு இருக்குது, அதை போய் விரட்டணும்.
அப்பனா உங்களை அப்பனா உங்களுக்கு வேலை இருக்கு, வேடுவருக்கு வேலை இல்லைங்கிறீங்களா?
வெட்டி பையன் நான்.
நான் சொன்னேன்னா அத எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னேன், உங்களுக்கு வேலை இருக்கா இல்லையான்னு நான் சொன்னேனா?
அதுதான். அப்பனா உங்களுக்கு
சொல்லாது சொல்லி மறைந்தொழுகும் பேதைதன் சொல்லாலே தன்னை துயர்படுத்தும் நல்லாய் மண்ணுள் மறைந்து மூழ்கி கிடக்கும் நுணலும் தன் வாயால் கெடும். தவளை வாயால கெடுது, தவளை வாயால கெடுதுன்னா தவளைக்கு என்ன ஆபத்துனா சத்தம் போடுறத வச்சு பாம்பு போய் பிடிச்சி தின்றோம்.
ம் சும்மா இரு.
என் மேல இருக்கிற கோபத்தை அங்கேயும் காமிக்கிறீங்க, என்கிட்ட காமிங்க தில்லு இருந்துச்சுன்னா.
உங்க மேல
ஐயோ, உங்க மேல கோவம்லாம் இல்லை அவருக்கு.
ஏங்க இங்க பாருங்க, அதுலேயே சிகப்பா இருக்க பிள்ளை மேல நான் கோவமே பட மாட்டேன்.
நாங்க பொம்பளை பிள்ளை மேல கோவமே பட மாட்டோம், கோவமே படுறதில்ல.
நீ என்னை பத்தி தெரியாம பேசுறீங்க.
நீங்க ரொம்ப சாந்தமானவர் தான் இருந்தது. ஆனா ரெண்டு மூணு மிரட்டு மிரட்டுறதுல நானே குபீர் குபீர்னு பயக்கிற மாதிரி.
அப்படிலாம் பயப்படாதீங்க.
அது அதாவது சத்தத்தை சத்தத்தால் அடக்குவது. மெதுவா பேசுற சத்தம் சத்தத்தை சத்தத்தால் அடக்குவது, மலத்தை மலத்தால் சுத்தப்படுத்துவது. சின்ன குழந்தை வெளியே போயிருச்சுன்னு வச்சுங்க, அந்த காலத்துலலாம் அதை எடுத்துட்டு அடுத்து சாணி போட்டு மொழுவாங்க. இதுவும் மலம்தான். மலத்தை மலத்தால்,
மலத்தால் சுத்தப்படுத்துவது
வைரத்தை வைரத்தாலே இருக்கிறது.
கண்டிப்பா.
அதுபோல நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக நானும் பொய்யை சொன்னேன்னு வச்சுங்க,
கிடையாது கிடையாது.
நான் என்னங்க பொய் சொல்றேன்? சும்மா சும்மா பொய் சொல்றேன்னு சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
பொய் சொல்லலை, உங்களுக்கு தெரியல.
என்ன தெரியல?
பொய் சொல்றீங்கன்னா தெரிஞ்சு.
இருக்கிறத இருக்குதுன்னு சொல்றதா எங்களோட கொலை வழக்கம், இல்லாததை இருக்குன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
நான் மா மான்மை கலைக்கோட்டு மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன் ராமாயணத்துல பிறக்கிறதுக்கு காரணமே தசரதனுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை.
அப்போ புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணலாம், மழை வேண்டி யாகம் பண்றாங்கல்ல, அதுபோல குழந்தை வர வேண்டி யாகம் பண்ணலான்னு இந்த யாகத்தை பண்றதுல யார் சிறந்தவர்கள்? ஐயர்ல நிறைய பேர் இருக்கா தெரியுமா? ஒரு சிலர் சொன்னா வந்து கழுகு கரணை நிறைய வட்டமிடும் அப்படின்னு பேர் வாங்கினவங்களா இருக்காங்க. அதுபோல கலைக்கோட்டு மகரிஷியை கூட்டு வந்தால் தான் புத்திரகாமேஷ்டி யாகம். அவர் பண்ணாருன்னா உடனே குழந்தை பாக்கியம் இருக்கும். கலைக்கோட்டு மகரிஷி கூட்டு வந்தா கலைக்கோட்டு மகரிஷி வந்து யாகம் பண்றாரு. அந்த யாகத்துல அந்த பாயாசம் வருது, அதை சாப்பிட கொடுத்தா ராமன் லட்சுமணன் பரதன் சத்துரு பிறந்தார். ஆனா அந்த கலைக்கோட்டு மகரிஷி பிறந்தது எங்கன்னா மான் வயிற்றுல. மான் வயிற்றுல ஒரு மான் குட்டியை தானே போடணும். மான் வயிற்றுல ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா அப்ப அந்த மான் வந்து கொஞ்சம் ஏதோ தடம் புரண்டுருச்சுன்னு அர்த்தம். இப்ப மான் வயிற்றுல இதெல்லாம் சிரிப்பு வராம வேணும்னே ஒருத்தர் வெறுப்பேத்திற்காக சிரிக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் முத. இது வம்பளத்தூர்ற சிரிப்பு. இப்ப சிரிப்புல பல வகை சிரிப்பு. கடனை வாங்கிட்டு இல்லை நாளை தரனே, அது ஒரு சிரிப்பு. ஆணவ சிரிப்பு, அகங்கார சிரிப்பு, சங்கீத சிரிப்பு. இது சங்கீத சிரிப்பான். என்எஸ்கே எல்லாம் சொல்லி முடிச்சார். இப்ப என்ன சொன்ன, மான் வயிற்றுல கலைக்கோட்டு மகரிஷி.
கலைக்கோட்டு மகரிஷி பிறந்தாரு, மான் வயித்துல பிறந்தாரு.
அதே போல மான் வயிற்றுல ஒரு பொம்பளை பிள்ளையும் பிறந்திருக்கு. அந்த பொம்பளை பிள்ளை யாருன்னு உங்கள்கிட்ட கேட்டா தெரியும், ஆனா தெரியாது.
நீங்க பதில் சொல்லுவீங்க. ஆ சரி, ஆ
இங்க பிரச்சனையே அதான். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் ஓரளவு சொல்ல முடியாது.
தெரியும்.
இப்போ ஒரு கல்யாணமே ஆகுது. கல்யாணமாகி முதல் இரவு அன்னைக்கு
அப்படின்னா
நான் எனக்கு இதில் அனுபவம்லாம் இல்லை, நான் இப்போ தான் முத முத கல்யாணம் பண்ணுறேன், உனக்கு இது சம்மந்தமாக ஏதாவது தெரியுமாம்மா
எங்களுக்கும் தெரியாது சாமி, எங்களுக்கு தெரியும்.
அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் இணைந்தால் தான் குழந்தைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மட மாது ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பணியில் ஒரு பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும உரம்பு கபடமதன்று பார்வை மெய் வாய் செவி கைகால் என்ற உருவமாகி உயிரோளர் மாதம் ஒன்பது ஒன்று நிறைந்து மடந்த யுதரம் என்று புவியில் விழுந்து யோகமார் நாளும் அறிந்து அப்படின்னு பட்டினத்தார் உடற்கூற்று வண்ணத்தில் வரிசையாக எழுதி வச்சிருக்காரு. இன்னும் இதில் இரநூறு வரி இருக்கும் மேலே. இதை சொல்லும் போதே மூச்சு அடைக்குது.
வயசாயிடுச்சு.
இப்போ இந்த விவரம் தெரியும்
ஆ, அப்படிலாம் சொல்லப்படாது.
இல்லை, உங்களை விட ஒரு வயசு கம்மி தான். அப்போ தெரிஞ்சாலும் பொம்பளை பிள்ளை இது தெரியாதா எனக்கு, வாங்க அப்படின்னுச்சுன்னா போச்சு குடும்பம் அன்னையோட.
ம்.
தெரியும் ஆனால் தெரியாது. அதான் இப்போ உங்களுக்கு ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கேன், அந்த வழியாக அப்படி நடந்து போகும்போது நீங்கள் என்னை கேட்டீங்களே, கழுதை மேலே தப்பா, கழுதையை வளர்த்தவன் மேலே தப்பா, எண்ணெய் கட்டு போட்டவன் மேலே தப்பா, எரிச்சானே அவன் மேலே தப்பா, தோட்டத்துக்காரன் மேலே தப்பா அப்படின்னு தோட்டத்துக்காரன் மேலே தப்பு, இங்கே எந்த தோட்டத்துக்காரம்மா மேலே தப்புன்னு முடிச்சாச்சு அந்த கதையை. ஒருத்தன் இந்த பக்கம் போகிறவன் என்ன பண்ணியிருக்கான், எத்தாப்புல வர்ற வர்றவனை பார்த்துட்டு, நீ வர்ற வழியில் ஒரு யானை கிடந்திருக்குமே, நான் தான் அப்படி புறங்கையில் அடிச்சேன் செத்து போச்சு நானா.
அவன் தெரிஞ்சிட்டான் அவன் நம்மளை ஏதோ கிண்டுறான்டான்னு சொல்லி, நீங்கள் தான் அதை அடித்து இப்போ வழியில் போட்டிருந்தீங்களானே, பாதம் மேலே கிடக்கு இடைஞ்சலா இருக்குன்னு நான் தான் அப்படி காலில் ஓரமாக தள்ளி விட்டு வந்தேன் யானையை. இவர் புறங்கையால் அடிச்சாரான் செத்து போச்சான், அவர் காலில் ஓரமாக தள்ளி விட்டு வந்தானா. அப்போ நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் வந்துருச்சு. நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நான் என்ன பெரிய ஆளா? சரி வா, ரெண்டு பேர்த்தில் வேற ஆள் இப்போ யார்கிட்ட நேற்று சொல்லுங்க.
கை எதுக்கு இங்கே நீளுது? ஆ, கையை இப்படி வச்சு பேசுங்க. நான் ஏதாவது உங்கள் உங்களை பார்த்து ஏதாவது நான் பேசுறேன்னா?
சண்டை போட்டுக்காம ரெண்டு பேரும் செய்யுங்க.
அதாவது ஒரு ஆணுன்னா ஆணை படைச்சதே பெண்ணுக்காகத்தான், பெண்ணை படைச்சதே ஆணுக்காகத்தான்.
ம்,
ஒரு ஆணுன்னா பெண்ணை பார்க்கணும், அவன் தான் ஆணு.
ஆமா,
குத்து மதிப்பாக ஒரு கதை சொல்கிறேன், வாடா போடான்னு சொல்லக்கூடாதுன்னு சண்டை வைக்கிறீங்க. நீங்கள் இப்போ என்ன கை கையை கையை நீட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க?
பெண்ணையே பார்க்காம ஒதுங்கிட்டு அலையிறான்னா அவனை கூட்டி போய் பரிசோதிக்கணும், ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
அவனுக்கு ஏதோ இருக்கு.
அது மாதிரி ஒரு பெண்ணை ஆணையே பார்க்கல அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளையும் கூட்டி போய் பரிசோதிக்கணும், என்ன அப்படியே ஒரு மாதிரியே ஆள் அண்டாமே தெரியுது அப்படின்னு அதையும் பார்க்கணும். அதனால நீங்கள் என்னை பார்க்கலன்னா வந்து நீங்கள் வந்து அடக்கிட்டு இருக்கீங்க, என்னால் அடக்க முடியல, அவ்வளோதான் வித்தியாசம் உங்களுக்கு எனக்கு உள்ளது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் யாரா பெரிய ஆளுன்னு ரெண்டு பேத்துக்குள்ளே போட்டி வந்துருச்சு. இதை வா நம்ம ஊரில் கேட்போம்னு சொல்லி போப்போம். ஒரு வயதான பாட்டி, இந்த பாட்டி என்ன பண்ணுது, ஆயிரம் மூட்டை அரிசி, ஆயிரம் மூட்டை பருப்பு, ஆயிரம் மூட்டை காய், மொத்தம் மூவாயிரம் மூட்டை ஒரே பானையில் சமைச்சு அந்த பானையை சும்மாடு சுற்றி தலையில் தூக்கிட்டு வருது. இவங்க ரெண்டு பேரும் செல்லு தெரிச்சு போச்சுட்டே, நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள்னு பேசியிருந்தான்.
டேய் சாமி,
கிளவி பாரு மூவாயிரம் மூட்டை ஒரே பானையில் சமைச்சு தூக்கிட்டு வருது. இந்த கிளவி தாண்டா பெரிய ஆளுன்னு இவங்க முடிவெடுக்கிற நேரத்தில் அத்தை பெரிய பானையை ஒரு கழுகு வந்து தூக்குச்சுன்னா பானை எத்த பெருசாக இருந்திருக்கும், கழுகு எத்த பெருசாக இருந்திருக்கும். இந்த கழுகு தூக்கிட்டு போய் என்ன பண்ணுதுன்னா, பக்கத்தில் ஒரு ஆலமரம். இந்த கழுகு அவ்வளோ பெருசுன்னா ஆலமரம் எவ்வளோ பெருசாக இருந்தால் அதில் போய் உட்கார முடியும். இந்த ஆலமர கிளையில போய் உட்காருது. இந்த ஆலமரத்தடியில் நம்மளை மாதிரி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
என்னதே நம்மள மாதிரி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா? நான் வடக்கம் வேணும் வேடுவரே, அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன நம்மள மாதிரி எப்போ கல்யாணம் பண்ணீங்க என்னைய?
சரி நான் எப்படியா, எனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டிக்கு நான் புருஷன்.
என்ன சரி
உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் ஆகும், அப்போ நீங்கள் பொண்டாட்டியை தான் போக போறீங்க.
ஆகும். அப்போ நான் எந்த புருஷனுக்கு போறேன்னு அப்போ நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிறீங்க?
நான் என் பொண்டாட்டி புருஷன், நீங்கள் உங்கள் பொண்டாட்டி,
அப்படி சொல்லுங்க,
நீங்கள் உங்கள் புருஷனுக்கு பொண்டாட்டி, அதனால புருஷன் பொண்டாட்டி.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே, பேச்சுக்கு தான்.
இப்படி சொல்லக்கூடாதுல்ல.
ஏன் கோவப்படுறீங்க?
அப்படிதான் வரும், அப்படிதான் வரும்.
பொம்பளை பிள்ளை கோவப்பட்டா
பொறுமை என்னும் நகையணிந்து பெருமை சேர்க்க வேண்டும் பெண்கள்.
எதிரில் இருக்கிறவங்கள பொறுத்து.
அப்ப எப்படின்னா புருஷன் பொண்டாட்டினா, புருஷன் வந்து பொண்டாட்டி கால் நீட்டி உட்காந்துருக்கு, புருஷன் மடியில படுத்திருக்காரு.
அருமையான ச்சே,
இப்ப அந்த ஆலமரத்துல போய் உட்காந்தோன்னா அத்தை பெரிய பானை அத்தை பெரிய கழுகு உட்காரவும் ஆலமரம் சட்ட சட்டன்னு முறியுது. முறிஞ்சோன்னா பொண்டாட்டி என்ன பண்ணுது, ஆஹா மரம் விழுந்துச்சுன்னா புருஷனை போட்டு அமைக்கிறமேன்னு சொல்லி மூக்குல இருந்து ஒரு முடியை பிடுங்கி அந்த முட்டு கொடுத்துச்சு. ஐயா கதை நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்குதே, சபாஸ், இன்னும் பண்ண பண்ணிக்க முடியாது போல இருக்கு.
இதுக்கு தான் சொல்றேன். ஆ தெரியணுங்கிறீங்களா?
இல்லை அப்படி இல்லை, ஐயாவுக்கு தெரிஞ்சது எல்லாத்துக்கும் தெரியும்ல.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இந்த நான் என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, அதில் யார் மேலே தப்புன்னு கேட்டீங்கல்ல. இப்போ இந்த கதையில யார் பெரிய ஆள்?
யானையை ஒத்த கையில் அடிச்சே கொண்டு நான் அவன் பெரிய ஆளா?
முடியல முட்டு கொடுத்தால அவ தான் பெரிய ஆளு.
மூக்கு முடியலையா?
ஆ, தன் புருஷனை காப்பாத்தணுங்கிறக்காக என்ன?
ஆ. இந்த அம்மா பெண்களுக்கு வலுவு சேர்க்குறாங்களாம், பொண்டாட்டி பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்களாம். சரி நான் கேட்குறேன், அத்தை பெரிய ஆலமரத்தையே தாக்குற அளவுக்கு மூக்கு முடி பெருசாக இருந்துச்சுன்னா மூக்கு எத்த பெருசு இருந்திருக்கும்?
ம், சக்தி தன்னோட புருஷனுக்கு நம்ம வந்து சுமங்கலியா இருக்கணும் அப்படிங்கறக்காக.
அப்போ முடி அத்தை பெருசாக இருந்துச்சுன்னா மூக்கு எத்த பெருசா, மூக்கு ஓட்டை எத்த பெருசாக இருந்திருக்கும்? மூக்கு ஓட்டை எத்த பெருசாக இருந்துச்சுன்னா அந்த பொம் அந்த அம்மா எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்? அத்தை பெருசையும் குடும்பம் நடத்திருக்கிறானே அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருப்பான்? இப்போ இதில் யார் பெரிய ஆளுன்னா புருஷன்காரன் தான் பெரிய ஆள்.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றீங்க?
அத்தை பெரியவளை உட்கார வச்சு மடியில் படுத்திருந்தான்ல, இந்த காலத்தில் முடியுதா? லேசாக போன பொழப்புல உனக்கு பத்து காசு சம்பாதிக்க துப்புல அவங்க மடியில படுக்க வராங்க.
அரிசி இல்ல, பருப்பு இல்ல, சிலிண்டர் இல்ல.
இப்படி உலகத்தில் அப்படிப்பட்ட பெண்ணையும் தாலி கட்டி அவன் வந்து மடியில படுக்கிற அளவுக்கு இருந்திருக்கிறான்னா அவன் தான் பெரிய ஆளு. நீங்க உங்க கதையில தோட்டத்துக்காரன் மேல தப்புன்னு சொன்னீங்க, இங்க ஆம்பளை பெரிய ஆளு கதை முடிஞ்சு போச்சு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பத்தாலும் பார்த்திருக்கேன், நான் பல குட்டிய பார்த்திருக்கேன்,
பல குட்டிய பார்த்திருக்கேன்.
நேத்து இந்த குட்டி போல்
நேத்தில இந்த குட்டி போல்
இது நூத்தி ஒன்னாவது குட்டி,
நூத்தி ஒன்னாவது குட்டி.
இது கோவை குட்டி, கோவை குட்டி.
இது இது கோயமுத்தூர் குட்டி.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன், மதமான பார்த்திருக்கேன்,
பார்த்தாலும் பார்த்திருக்கேன், பலமான பார்த்திருக்கேன்.
நேத்துல இந்த மான் போல் நேத்து வேற பார்த்ததில்லை. கட்டழகே கட்டழகே வெள்ளி புள்ளிமான தர சொல்லி கேட்கிறேன்னு கள்ளி நீ கேட்கலாமோலே.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குறி மாறாதடி, தேடியே வந்தனோ பூசவா சந்தனோ.
பூசவா சந்தனம் பூசவா வா
வள்ளியம்மா எங்க வர சொல்லுங்கண்ணே.
சந்தனம் சந்தனம்.
ஊர்ல நாலு ஆம்பளை வாங்கண்ணே.
அதனால
அதனால
மான கொடுத்திடமா
மான கொடுத்திடம்மா.
என் மனச கொஞ்சம் தெரிஞ்சுக்கம்மா.
எங்க மனச கொஞ்சம் தெரிஞ்சுக்கம்மா.
எங்க மனசுனா நீங்க கூட்டணி வர்றீங்க, இந்த வேலை தான் இருக்க கூடாது.
என்னைக்குமே பன்மைக்கு தான் பலம் அதிகம் வேடுவரே.
வேடுவர் மனச கொஞ்சம் தெரிஞ்சுக்கம்மா,
வேடுவரின் மனச கொஞ்சம் தெரிஞ்சுக்கம்மா.
இத பார்க்க துடிக்கிறம்மா.
இத பார்க்க துடிக்குதம்மா,
எதை?
அத
மான்குட்டிய பேச துடிக்கிறம்மா,
பேச துடிக்கிறம்மா.
மஞ்ச கயிறு ஓடணுமா
மஞ்ச கயிறு போடணுமா?
போடணுமா போடணுமா போடணுமா, இப்பவே போடணுமா,
போடணுமா? இப்பவே போடணுமா?
இங்கேயே ஓடணுமா
இங்கேயே போடணுமா?
ஓடணுமா.
போடணுமா?
ஆ
ஆ
மன கொடுத்திடமா மனசு மனசு கொஞ்சம் தெரிஞ்சுக்கமா.
கொடுத்திடமா மனச கொஞ்சம் தெரிஞ்சுக்கம்மா.
மன துடிக்கிறமா கட்டி மொத்தம் தரணுமாமா. வேட்டையாட வேட்டையாட வந்தேன் ஓ சேட்டையாள நொந்தேன் காட்டில் வாழுமான சொந்த வீட்டில் கொண்டு சேர்ப்பேன். ஏறாத மலையும் இல்லை,
ஏறாத மலையும் இல்ல,
ஏறாத மலையும் இல்லை, வேட்டாடாத காடும் இல்லை,
வேட்ட ஆடாத காடும் இல்ல, தீராத இந்த தொல்லை.
தீராதோ இந்த தொல்லை வள்ளிமான் கேளாதோ எந்த சொல்லை கேளாதோ. மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சிலம்பாங்க.
குறிஞ்சி
ஆனா மலை மேலேயே இன்னைக்கு நடக்குது.
நடக்குது நாடகம்
மலை மலை சார்ந்த பகுதினா பக்கத்துல வந்து வயக்காடு இருக்காதுல்ல.
இருக்காது.
ஆனா இங்க என்ன பார்த்தா வயக்காடும் தெரியுது, மருத நிலமும் தெரியுது.
மருதம் தெரியுது,
காடும் காடு சார்ந்த பகுதியா முல்லை நிலம், இங்க இருந்து பார்த்தா காடும் தெரியுது.
முல்லை காடும் தெரியுது.
அப்போ ஒரு இடத்துல இருந்து இத்தனை நிலம் தெரியுதுன்னா நானிலம் போற்றும் மாநிலம் தமிழ் மாநிலம்.
ஓஹோ, ஆமா, இதுதான் தமிழ் மாநிலம்.
நீங்களாம் தமிழ் மாநிலமா? இந்த அம்மா தமிழ்ல கிடையாது, இந்த அம்மா ஆந்திரா.
ஏன் எப்படி சொல்றீங்க?
ஆமா.
அம்மா உன் ஆதார் கார்டை காட்டு.
எப்ப நான் தெலுங்கு பேச
ஊரது சிற்றூர்,
ஊரது சிற்றூர், பேரது வள்ளி.
பேரது வள்ளி. சித்தூர் எங்க இருக்குது?
சித்தூர் வந்து ஆந்திரா பார்டரு, தமிழ்நாட்டுக்கு ஆந்திரா.
சித்தூர் கேரளாவிலேருந்து தான் இருக்குது.
அப்ப கேரளாவில இருந்து வரீங்களோ?
கஞ்சிக்கோடு கோழிக்கோடு சித்தூர் எங்க ஊரு.
வண்டிய வள்ளிய வள்ளிய பெண்குட்டி, வள்ளிய பெண்குட்டி, குறைச்சு
வள்ளி உங்களுக்கு மலையாளம் தெரியுமோ?
வள்ளி எரிக்கும்.
ഞാൻ மலையாளியானு.
குறைச்ச அறியும்.
ஓ, பக்கத்துல அந்த வாடை அடிக்குது.
ஆ விളിക്കാം. ஐயோ நிஜமா நான் கேரளா தான்.
அப்படியா? ஏறாத மலையும் இல்ல,
ஏறாத மலையும் இல்ல,
ஏறாத மலையும் இல்ல, ஆடாத மேடை இல்ல,
ஏறாத மலையும் இல்ல, ஆடாத மேடை இல்ல.
தீராத இந்த தொல்லை கேளாதோ என்ன சொல்ல. துளுர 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 துளுரமான பிடிப்பேன், வெள்ளி சுகமா கொண்டு சேர்ப்பேன், கண்ணால் அழக ரசிப்பேன், வெள்ளி கணக்கெல்லாம் ருசிப்பேன். நாளும் அறிஞ்சமானு
நாளும் அறிஞ்சமானு
இது ரொம்ப நாணயமா பேசுமானு.
ரொம்ப நாணயமா பேசுமானு. நாணயமா பே இல்ல பே
மானு மானுன்னு சொல்றேன், அது விலங்கு, அது எப்படி பேசும் அப்படின்னு
ஆமா, விலங்கு பேசும். எப்படி பேசும்?
வரும் வரும் கேள்வி வரும்.
உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் மனசுக்குள்ள இருக்கும்.
ம்
இருக்கு வேணாமா?
இதை கேட்கலாமா வேண்டாமா? அது பெண்களுக்கு இயல்பு.
கேட்கணும்னு தான் வாய் எடுத்த நீங்களே சொல்லிட்டீங்க.
நாங்கெல்லாம் படக்குன்னு கேட்டுருவோம், நீங்க அப்படி இல்லை, கேட்கலாமா வேண்டாம்.
யோசிச்சு நல்லதா கெட்டதா இதை கேட்கலாமா வேண்டாமா? ஏன்னா இது வந்து ஓட்ட